ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ ஊருக்கு கிளம்பியாச்சு. ஓ லைட் டைம் நைட்டு பதினொன்று மணி பதினொன்று மணி வண்டி வந்து போக்கு. இங்கேருந்து Delhi வர காரில் போகணும், அங்கேருந்து ட்ரெயின். அப்போ நம்ம ட்ராவலிங் பண்ண போகிறோம். வண்டி வந்தாச்சு, எல்லாம் எடுத்துட்டு கிளம்ப வேண்டியதான். இப்போ நாங்கள் வந்து கிளம்பியாச்சுங்கண்டு. எங்களுக்கு இங்கே எந்த லோக்கல் ட்ரெயின் இல்லை Delhi வர போவக்கு. நாங்கள் காரில் தான் போகிறோம்.
ബസ്സൊക്കെ ആ പത്ത് മണിയാകുമ്പോൾ എനിക്ക് തോന്നുന്നു
எங்களுக்கு நாலு மணிக்கு ஒரு ட்ராவலு. Delhi யிலேருந்து வந்து காலையில் ஆறு மணிக்கு ட்ரெயின்.
ആ രാത്രി.
அவள் இப்போ போனால் தாங்க அது கரெக்டாக இருக்கும்.
ഞാൻ നോ നോക്കട്ടെ, പത്ത് ഉണ്ടോന്ന് തോന്നുന്നു.
Delhi டு ட்ரிவாண்ட்ரம்.
അങ്ങനെയാണെങ്കിൽ ഞാൻ നോക്കട്ടെ, ഇട്ടേക്കാം, ഇട്ടേക്കാം മെസ്സേജ്.
அப்போது இனி நமக்கு ரயில்வே ஸ்டேஷனில் போன பிறகு பார்க்கலாம்.
പത്ത് മണിയാകുമ്പോൾ എൻ്റെ എനിക്ക് പോകണം, എൻ്റെ കണക്ക് കൂട്ടൽ. അന്ന് തന്നെ പത്ത് മണിക്ക് വന്നെന്നാണ്.
இப்போ நாங்கள் Delhi ரயில்வே ஸ்டேஷனில் எத்தியாச்சு.
ആ, നീ എന്നാ വരുന്നത്?
இங்கே வந்து இப்போது டைம் வந்து ரெண்டரை ஆகுது விடியற் காலத்தில்.
പതിനഞ്ചാം തീയതി അവിടെ എത്തുമോ അതോ ഇവിടുന്ന് കയറുമോ?
என்ன ட்ரெயின் ஆறு மணிக்கு ஆனது வந்து நாங்கள் வெயிட்டிங் ரூமில் இருக்கோம். இங்கே ஏசி வெயிட்டிங் ரூம் உண்டு.
പതിനെട്ടാം തീയതി ഞാൻ ഞാൻ ഇരുപത്തിനാല് വരെ ഉണ്ട്.
அதுக்கு காசு கொடுக்கணும். நமக்கு வெளியே இருக்க முடியாது, பயங்கர சூடு.
ആ
அப்போ இப்போ காசு கொடுத்து வெயிட்டிங் ரூமில் இருக்கோம்.
ആ
அப்போ நமக்கு காலத்து ஆறு மணி வரை இங்கே தான் இருந்தாகணும், உறங்க ஒன்றும் முடியாது.
ഇതിന്
அப்போ நான் ட்ரெயினில் ஏறின பிறகு பாக்கியுள்ள விசேஷங்கள் காட்டுறேன்.
ആ.
அப்போ பாய்.